அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ரஜப் மாதம் முதல் பிறை இன்று. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குரானில் ஒரு 4 மாதங்களை புனித மாதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதாவது ஃபஸ்ட்டே அவன் எழுதி வச்சுட்டான். காலங்கள் இதெல்லாம் படைப்பதற்கு முன்னாடியே இது உறுதியாகி விட்டது. இந்த நான்கையும் புனித மாதம் சொல்லிட்டு அல்லாஹ் முடிவு செய்த ஒன்று. அந்த ஒரு புனித மாதங்களில் ஒன்று தான் ரஜப் மாதம். புனித மாதம்னா என்ன? அல்லாஹ் ஒரு மாதத்தை சிறப்பாக்கி வச்சிருக்கான்னா அந்த மாதத்தில் அப்பத்த அரபிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே அந்த மாதத்தை புனித மாதமாக தான் கருதிட்டு வந்தாங்க. அந்த மாதத்தில் போர் செய்ய மாட்டாங்க, பாவம் செய்ய தடுக்கப்பட்ட ஒரு மாதம். அப்போனா பாவம் மற்ற மாதங்களில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எல்லா மாதங்களையும் பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாதத்தில் கொஞ்சம் கூட நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா மற்ற மாதங்களில் நம்ம ஏதாவது சின்னதாக ஒரு தவறு செஞ்சிட்டா, ஏன்னா மனிதனின் இயல்பு தவறு செய்வது தானே, எப்படியோ தவறு செஞ்சிடுவான். தவறு செஞ்சிட்டா அந்த தவறுக்கு தண்டனையாக ஒரு மடங்கு தான் நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும். இதுவே மற்ற அந்த புனித மாதங்களை நம்ம தவறு செஞ்சிட்டா எக்ஸ்ட்ரா தண்டனைகள் கிடைக்கும். அதனால் பாவங்களை விட்டு முழுமையாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். புனித மாதம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ அந்த மாதத்தில் நம்ம என்ன பண்ணணும்? நாம் கண்ணியப்படுத்தணும். எப்படி கண்ணியப்படுத்துவது? அதிகமாக அமல்களை செய்யணும். எக்ஸ்ட்ரா தொழுகைகள், உபரியான வணக்கங்களை நம்ம தொழுகலாம், குரான் எடுத்து ஓதலாம், திக்ருகள் எடுக்கலாம், துவாக்கள் ஓதலாம், தௌபா அதிகமாக செய்யணும். இந்த மாதத்தை என்றைக்குமே நாம் வீணாக்கக்கூடாது. இந்த மாதத்தை பற்றி இன்னொரு ஹதீஸ்லையும் இருக்குது. அதாவது ரஜப் மாதம் அல்லாஹ்வின் மாதம் அப்படி சொல்லிட்டு. இந்த மாதத்துக்கு என்ன சிறப்புனா, அடுத்தடுத்து இதற்கு அடுத்து வரக்கூடிய எல்லா மாதங்களுமே சிறப்பான ஒரு மாதங்கள். அடுத்து என்ன மாதம் வருது? ஷாபான் மாதம் வருது. அடுத்து பாக்கியமிக்க ரமதான் மாதம். ரமதான் மாதத்துக்கு ஒரு முன்கூட்டிய ஒரு ப்ரிப்பரேஷனாக நம்ம ரஜப் மாதம் முதலே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நோன்பு வைக்கிறது, அதிகமாக குரானை எடுத்து ஓதுவது சொல்லிட்டு நீங்கள் இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணும்போது ரமதான் மாதத்தில் நம்மளுக்கு பெரிய கஷ்டம் இருக்காது. ஈஸியாக இன்னும் அதிகமாக நம்மளால் செய்ய முடியும் எல்லா அமல்களையும். இந்த ஒரு மாதத்தை நம்ம சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புனித மாதம் ஒன்று, இன்னொன்று ஒரு ரமதான் மாதத்துக்கு ஒரு முன்னாடியே ஒரு ஏற்பாடு பண்ணுற மாதிரி இந்த ஒரு மாதத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஷாபான் மாதத்தில் இன்னும் அதிகமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ரஜப் மாதத்துக்கு ஓதுறதுக்கு சொல்லிட்டு சிறப்பான துவாக்கள் பர்டிகுலராக ஏதாவது துவா இருக்கான்னு கேட்டால் ஒரு துவா இருக்குது. ஹதீஸில் ஒரு துவா வந்திருக்கு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் மாதத்தை அடைந்தால் இந்த ஒரு துவாவை ஓதுவாங்க அப்படின்னு இருக்குது. ஆனால் அந்த ஹதீஸின் கீழே
பலகீனமானது அப்படின்னு இருக்குது. பலகீனமான ஹதீஸாக இருந்தாலும் அதனுடைய பொருளை எடுத்து பார்க்கும்போது சிறப்பாக இருக்குது.
அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பாக இந்த துவாவை ஓதி இருக்கிறாங்க. நாமும் கண்டிப்பாக ஓதணும். அந்த ஒரு அடிப்படையில் இல்லாமல் பொதுவாக நீங்கள் எடுத்து ஓதலாம். நமக்கு பிடிச்ச ஒரு நாள் வரப்போகுதுன்னு நினச்சிக்கிங்க. நமக்கு ஏதாவது ஒரு நாள் ஸ்பெஷலாக இருக்கும்ல, அந்த நாளுக்காக நம்ம ஃபஸ்ட்லேருந்தே யோசித்து வச்சுருப்போம். இந்த நாளுக்கு என்ன செய்யலாம், என்ன வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ப்ரிப்பரேஷன் செஞ்சு வைப்போம். அது போல தான் ரமதான் மாதம் வருது. அந்த மாதத்தை நாம் எப்படி பயன்படுத்திக்கணும்? அமல்களால் அலங்கரிக்கணும். எவ்வளவோ அமல்கள் நம்மால் செய்ய முடியுமோ அவ்வளவோ நன்மைகள் நமக்கு அந்த ஒரு மாதத்தில் கிடச்சிரும். அந்த ஒரு மாதத்தில் நம்முடைய நிறைய கஷ்டங்கள் தீர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதத்தை நாம் அடையணும். எந்த ஒரு அமலை செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் நாட்டம் அதற்கு நிச்சயம் தேவை. அந்த எண்ணம் எப்போவுமே நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். யா அல்லாஹ், ரமதான் மாதம் வரப்போது அந்த மாதத்தை நான் அடையணும், அதிகமாக அமல்கள் செய்யணும், அதற்கேற்ற மாதிரி என் உடம்பு எனக்கு சக்தியாக இருக்கணும், என் உள்ளமும் நல்லா ஈமானால் புதுப்பிக்கப்பட்டதாக இருக்கணும் சொல்லிட்டு அல்லாஹ்விடம் திரும்ப திரும்ப துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி செய்யும்போது நிச்சயமாக அந்த மாதத்தை நம்மால் சிறப்பாக அடைய முடியும். அதற்கு வேண்டி கேட்க வேண்டிய துவா தான் இது. இந்த துவாவை என்ன பண்ணுங்க, இன்னைக்கு மக்ரிப் தொழுதுட்டு ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து ஓதிட்டே வாங்க இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் நமக்கு கூலி இருக்குது. நம்முடைய நிறைய பிரச்சனைகள் தீர காரணமாக நம்முடைய அமல்கள் இருக்கும். அதை மனசில் வச்சுக்கிங்க. இந்த ஒரு துவாவின் மூலமாக நம்மால் அதிகமாக அந்த மாதத்தில் அமல்களை செய்ய முடியும். ரமதான் மாதத்தில் மட்டும் இல்லை, இப்போ இந்த மாதத்திலிருந்தே அமல்கள் செய்ய ஆரம்பிக்க முடியும். இப்போ அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜப் ஷஅபான் மாதத்தில் பரக்கத் செய்வாயாக, புனித ரமதானை அடையும் பாக்கியம் தருவாயாக. இந்த துவால நம்ம என்ன கேட்குறோம்? இந்த ரஜப் மாதம் மற்றும் ஷஅபான் மாதத்தில் நமக்கு பரக்கத் கிடைக்கணும். பரக்கத் என்பது வெறும் செல்வத்தில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் ஆரோக்கியம், நிம்மதி எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு பரக்கத் கிடைக்கும். நாம் செய்கின்ற அமல்கள்லையும், அதாவது நம்மளோட நேரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தந்து அதன் மூலமாக நம்முடைய அமல்களை அதிகப்படுத்துவான். அமல்கள் அதிகமாக அதிகமாக நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததாக என்ன கேட்குறோம்? புனித ரமதானை அடையும் பாக்கியம் தருவாயாக. ரமதான் வருது, அந்த ரமதான் மாதத்தை நாம் நல்லபடியாக எதிர்கொள்ளணும், அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும்.
ஒன்று, உடல் நலம் நமக்கு சரி இருக்கணும். இன்னொன்று, மனதும் ஃபுல் அந்த இதில் இருக்கணும், அல்லாஹ்வை அதிகமாக வணங்கணும் சொல்லிட்டு. ஏன்னா எல்லாரும் நினைப்பாங்க, ரமதான் வருவதற்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, இந்த வருஷம் கண்டிப்பாக நான் நிறைய குரானை முடிச்சிடணும், போன வருஷம் ஒரு குரான் முடித்தேன், இந்த வருஷம் ஒரு 2 குரான் முடிக்கணும், இல்லை இந்த வருஷம் ஒரு 3 குரான் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் டிசைட் பண்ணுவாங்க. இந்த வருஷம் இன்னும் நான் நிறைய திக்ருகள் எடுக்கணும், தஹஜுத் நிறைய தொழுவணும், அந்த மாதிரி நிறைய டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் செய்ய முடியாமல் போகலாம். சோம்பல், அதிகமான வேலை பளு, இல்லைன்னா நோய், ஏதாவது ஒரு காரணமாக விடுபட்டு போகலாம் நம்முடைய அமல்கள் அதிகம் செய்யாமல் போவதற்கு. ஆனால் அந்த மாதம் நமக்கு வேணும். இந்த மாதத்தை விட்டால், இந்த வருடத்தை விட்டால், இதோட அடுத்த வருஷம் நம்ம காத்திருக்கணும், ஒரு வருஷம் காத்திருக்கணும். நமக்கு வரப்போது அதை நமக்கு சிறப்பாக வரணும்னு சொல்லிட்டு இப்போது முதலே நம்ம துவா செய்வது சிறப்பு. இன்று முதல் இந்த துவாவை ஓத ஆரம்பிங்க. இன்னைக்கு மஹ்ரிப்க்கு பிறகு பிறையை பார்க்க நீங்கள் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா, உங்கள் கண்களுக்கு பிறை தென்பட்டால், பிறை பார்த்தால் ஓத வேண்டிய துவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த துவாவை அவசியம் ஓதிக்கிங்க. பிறகு இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த துவாவை ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சால் நார்மலாக நீங்கள் எல்லா வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொண்டே இருக்கலாம். இது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும் இந்த ஒரு துவா. ஆனால் உங்களை பல மடங்கு பிரச்சனைகள் வந்து காப்பாற்றக்கூடிய துவாவாக இது இருக்கும். ஏன்னா நிறைய அமல்களை இந்த துவாவின் மூலமாக உங்களால் நிச்சயமாக செய்ய முடியும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். இந்த மாதத்துலேயும் ஒரு பரக்கத்தை தருவான், வரக்கூடிய ஷாபான் மாதத்துக்கும் ஒரு பரக்கத் கிடைக்கும். அடுத்ததாக ரமதான் மாதத்தை எதிர்கொள்கிற நல்ல ஒரு மனநிலையில நாம இருப்போம். இந்த 3 மாதங்களுக்கும் சேர்த்து இந்த ஒரு துவாவாக இருக்கும். அவசியம் ஓதிக்கிங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். குறைந்தபட்சம் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு 3 முறை 3 முறை ஓதுங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. இந்த துவாவோட நிறுத்திக்காம இந்த மாதத்துல இன்னும் அதிகமாக தௌபா செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இஸ்திக்ஃபார் துவாக்கள் இருக்குல்ல, அது ஒன்று ஒன்றா எடுத்து ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு ஊதி நல்லா துவா செஞ்சுக்கிங்க. பாவங்கள் செய்யாமல் பார்த்துக்குங்க. உங்கள் குடும்பத்தையும் அதிலிருந்து பார்த்துக்குங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை நமக்கு முழுமையான ஒரு பரக்கத் நிறைந்த மாதமாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.